ரெண்டாவது ஆவியானவர் நம்மோடு இந்த சம்பவத்தின் மூலமா பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? வாசிங்க, நாலாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்தை மறுபடி வாசிங்க பாப்போம். ம் கலவாதவர்கள் ஆனபடியால் சமாரியா ஸ்திரீ அவரை நோக்கி, போதும் கவனிங்க, நீர் யாரா இருக்கிறீர்? எப்படி தெரியும்? கவனிங்க, மதியானம் பன்னெண்டு மணிக்கு வாரா. எத்தனை மணிக்கு தண்ணி எடுக்க வராமா? உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு. அங்க ஆறாம் மணி வேலைன்னு போட்டிருக்கு. யூதர்கள் கணக்குப்படி ஆறாம் மணி வேலைனா மதியானம் பன்னெண்டு மணி. சொல்லுங்க சொல்லுங்க, ஆறாம் மணி வேலைனா எத்தனை மணி? மதியானம் பன்னெண்டு மணிக்கு தண்ணி எடுக்க வரா. ஏன் மதியானம் வரா? ஏன்னா இவ விபச்சாரி. காலையில பெண்களோட தண்ணி எடுக்க வர முடியாது, கொன்னுருவாங்க அற. சாயங்காலம் பெண்களோட தண்ணி எடுக்க வர முடியாது. மத்தியானம் யாருமே கணத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அதனால யாரும் இல்லாத ஒரு நேரத்துல யாரையும் பார்க்க விரும்பாம இவ வாரா. இங்க கவனிங்க, வரும்போது பாக்கிற ஒரு ஆம்பளை உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அவளுக்கு இவர் கடவுள்னு என்ன செய்யாது தெரியாது. தூரத்துல வரும்போதே நீங்க இந்த சம்பவத்துக்குள்ள உள்ள வரணும், அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். தூரத்துல இருந்து வரும்போதே பாக்குறா ஒரு ஆண் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு. கிட்ட வந்த உடனே அவர் கேட்கிறாரு, தாகமா இருக்கு. பன்னெண்டு மணிலா? உங்களுக்கு தெரியுமா, சமாரியா மலை ஏரியா, காடு மேடான ஏரியா, ரொம்ப கஷ்டமான ஏரியாங்க. ஆமா, அவர் தாகத்துல வந்து உட்கார்ந்து தாகத்துக்கு தாங்காரு. அவ பதிலுக்கு தண்ணி கொடுக்கல, நீர் யூதன்னு சொன்னா. ஏங்க, அந்த பக்கம் யூதர்கள் மட்டும்தான் வாழ்ந்தாங்களா? இல்ல, கிரேக்கர்கள் வாழ்ந்தார்கள், புறஜாதி வாழ்ந்தார்கள், ரோமர்கள் வாழ்ந்தார்கள். அது எப்படி இவளுக்கு யூதன்னு தெரியும்னா, இங்க கவனிங்க, யூதர்களுடைய ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? அவங்க ட்ரெஸ்ல கூட ஆண்டவர் தனித்துவத்தை கர்த்தர் வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஏமா, ஆபிரகாம் எதுக்கு பாபிலோன்ல இருந்து கர்த்தர் அழைத்தார் தெரியுமா? கல்தேயர் தேசம். எதுக்கு பாபிலோன்ல இருந்து கர்த்தர் அழைத்தார்? ஏன் பாபிலோன்ல அவனை ஆசீர்வதிச்சிருக்கலாம்ல? ஏன் பிரிச்சு எடுத்து அவனுக்குன்னு ஒரு நாட்டை கொடுத்தாருன்னா கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நான் விரும்புகிற ஜனம், கவனி, நான் விரும்புகிற ஜனம், நான் எதிர்பார்க்கிற ஜனம் நடையில, உடையில, பேச்சில, வார்த்தையில, சாப்பாட்டில எல்லாத்திலையும் வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லிதான் புற தேசத்திலிருந்து அவனை அழைத்து பிரித்தெடுத்து தனித்துவமாக்கி அவனுக்கு எல்லாத்தையும் வித்தியாசமாக்கினார். ஹல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவருடைய விருப்பமே நம்ம பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், நாம் தனித்துவமானவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா எண்ணாகமத்துல ஒரு வசனம் உண்டு, வாசிக்க வேண்டாம், தய இல்ல, இந்த பிரசங்கம் பத்திர வேற போவோம். ஆமென். அவ்வளவு ஆழமான செய்தி, அவ்வளவு வசனத்தை எடுத்தா நீ பதினோரு மணிக்கு தான் உங்களை அனுப்பணும். அவ்வளவு ஆழமான சத்தியம். ஆனால் கவனிங்க, எண்ணாகமத்துல ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? நீ உன் ட்ரெஸ்ஸ போடும்போது தொங்கலை நீளமா என்ன செய்யணும், போடணும். அதுல இளநீல நாடா, ப்ளூ கலர் நாடாவை கட்டணும்னாரு. அப்போ ஒருத்தன் வரும்போதே தெரியும், தொங்கல் நீளமா ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸோட அடியில ப்ளூ கலர் நாடாவோட வந்தாலே அவங்களுக்கு தனியா தெரியும் இவர்கள் யார்.
முஸ்லிம் பெண்களை பார்த்த உடனே தெரியும் பாத்திருக்கீங்களா? எப்படி தெரியும்? அவ வெயிலா இருந்தாலும் அவங்க பர்தா போடுறதை நிறுத்த மாட்டாங்க. அவங்க தனித்துவமானவர்கள். பிராமின்ஸை பார்த்த உடனே தெரியும், சட்டப்படம் தான். அவன் வேஷ்டி கட்டிட்டு பூணூல் போட்டு போவான். அவன் அவன் அதுல வைராக்கியமா இருக்கான். கேவலம் கிறிஸ்தவ கூட்டம் தான் விளங்காம இருக்கு. அவன் அவன் தனித்துவத்தை காட்டுறான். நம்ம ஆட்கள் கிறிஸ்தவனா தனித்துவமான்னு தெரியல. பக்கத்துல கை குடி சொல்லுங்க. தப்ப அத கை போவாதுல, கை குடி சொல்லுங்க. நடையில சொல்லுங்க, நடையிலே மாற்றம் இருக்கணும். இப்படி பார்க்க நட ஒழுங்கா நடக்கணும். இவ்வளவு நாள் இப்படி நடந்திருக்கலாம், காஷ்மீருக்கும் கன்னியாகுமரிக்கும் அப்படியே இடுப்பை ஈட்டி ஈட்டி நடந்திருக்கலாம். ஆனா இனி ஆண்டவரை ஏத்துக்கொண்ட பிறகு வித்தியாசம் இருக்கணும். பக்கத்துல கை சொல்லுங்க. நடையில, உடையில, பேச்சில, எல்லாத்துலயும் நம்ம தனித்துவமானவர்கள். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அதுதான் கர்த்தர் இங்க அந்த சம்பவத்தின் மூலமா நம்மோடு பேசுறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஸ்தர் மூணு அதிகாரத்துல வாசிக்கலாமா? வாசிங்க ஒரு வசனத்தை. எஸ்தர் மூணு எட்டு வாசிங்க பாப்போம். எஸ்தர் மூணு எட்டு வாசிங்க பாப்போம். ஆமான் ஆமான் அகாஸ்வேரு ராஜாட்ட சொல்றத வாசிங்க பாப்போம். ஆமான் ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒரு டைப்பான ஜனம் இருக்கு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நூத்தி இருபது நாட்டிலையும் ஒரு வித்தியாசமான கூட்டம். எத்தனை நாட்டுல? நூத்தி இருபது நாட்டுல ஒரு கூட்டம் மட்டும் எப்படி இருக்கு? ஆமென் சொல்லிட்டு சொல்றாரு, வாசிங்க. அவர்களுடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கத்திற்கும் வித்தியாசமா இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லப்படாதா? எங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எல்லாத்துலயும் வித்தியாசமா இருந்தாங்க. சாப்பாட்டுல கூட அவங்களுக்கு தனி சாப்பாடு தெரியுமா? எல்லாமே அவங்களுக்கு தனியா இருக்கும். அவங்களை வித்தியாசப்படுத்தி காட்டினார். அவங்களை பார்க்கும் போதே இவன் யூதன், இவன் இஸ்ரவேலன், இவன் கர்த்தருடைய பிள்ளைன்னு தெரியற மாதிரி வச்சாரு. புதிய ஏற்பாட்டுல உங்களை என்னையும் அப்படிதான் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நம்ம உலகத்தோட ஒட்டு வாழ அழைக்கப்படல, உலகத்தானோட போக அழைக்கப்படல. நம்முடைய பேச்சில, நம்முடைய ட்ரெஸ்ஸில எல்லாத்துலயும் ஒரு வித்தியாசம் உண்டாகணும்னு சொல்லிதான் கர்த்தர் உன்னை பிரித்தெடுத்து வைத்திருக்கிறார். கையை உயர்த்துற அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்களை பார்க்கும் போதே கிறிஸ்தவன்னு தெரியணும். ஒரு அல்லேலூயா சொல்லக்கூடாதா? எங்கம்மா இருக்கு வசனம்? வாசிக்கலாமா? ஏன்னா அவ கரெக்டா கண்டுபிடிச்சாலா, நீர் யூதனாய் இருக்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சாலா? நம்மளை எப்படி கண்டுபிடிக்கணும்? எங்க சொல்றாரு ஆண்டவர்? வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தை திருப்புங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை எடுத்து வாசிங்க பாப்போம். வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஆ அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படப்படாதே. ஆ எம்மா நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. எம்மா ஒளிக்கு இருளுக்கும் ஐக்கியம் கிடையாது. எம்மா கிறிஸ்தவனுக்கும் விபச்சாரிக்கும் ஐக்கியம், இசைவு, சம்பந்தம், சொக்காரம் ஒண்ணும் கிடையாது. வாசி. அவிசுவாசியுடைய விசுவாசிக்கு பங்கேதே.
சம்பந்தம் ஏது? அம்மா எதுக்கு சொல்றாரு தெரியுமா? உனக்கும் உலகத்துக்கு சம்பந்தம் கிடையாது. எதுக்கு சொல்றாரு தெரியுமா? வாசிமா, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், ஜனங்களாய் இருப்பார்கள். ஆ சொன்னபடியே வேதம் சொல்லுகிறது, நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. சகோதரியே, உன் சரீரம் தேவனுடைய ஆலயம். சகோதரா, உன் சரீரம் தேவனுடைய ஆலயம். நீ ஒரு நாளும் அதை மறந்து போக கூடாது. இந்த சரீரத்திலே, இந்த ஆலயத்திலே கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் கிறிஸ்தவ ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம். இந்த ஆலயம் உள்ளேயும் வித்தியாசமா இருக்கணும், வெளியிலையும் வித்தியாசமா இருக்கணும். இந்த ஆலயம் இயேசுவை வெளிப்படுத்துகிற ஆலயம். அதனாலதான் அடுத்த வசனத்தை சொல்லுவாரு, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போங்கள். பக்கத்துல இப்ப கை குடி சொல்லுங்க, நீங்க யார் தெரியுமா? சொல்லுமா சொல்லுமா, கை கொடுமா, கை குடி சொல்லுமா, நீங்க யார் தெரியுமா? தேவனுடைய ஆலயம். உங்க சரீரத்துல அவர் இருக்காரு. அரைகுறை ட்ரெஸ் போட, அசிங்கமா அலங்காரம் பண்ண அதிகாரம் கிடையாது. நடையில சொல்லுங்க, நடையில, உடையில, பேச்சில, எல்லாத்திலையும் வித்தியாசம் தெரியணும். ஹல்லேலூயா. இப்படி வாழ்ந்து பாருங்க, கர்த்தர் உயர்த்துவாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முத கத்தர் பேசினாரு, நிந்திக்கப்பட்ட அருவருக்கப்பட்ட உன் குடும்பத்தை உயர்த்துவாருன்னு. ரெண்டாவது கத்தர் பேசுறாரு, ஆனது போட்டோம் போனது போட்டோம், புது வருஷத்துல ஒரு தீர்மானத்தோட போ, என் குடும்பம் ஒரு வித்தியாசமான குடும்பம், நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். உலகத்தான் புருஷனை ஏழைன்னு கூப்பிடுவா, நான் கூப்பிடக்கூடாது. உலகத்தான் பொண்டாட்டிய திட்டுவான், கெட்ட வார்த்தை பேசுவான், செவுட்டுல அடிப்பான், நான் அடிக்க கூடாது. உலகத்தான் வீட்டுல ஏலே சத்தம் கேட்கும், என் வீட்டுல கேட்க கூடாது. உலகத்தான் தெருவுல தெருப்பொறிக்குமே சண்டை போடுவான், நான் போடக்கூடாது. உலகத்தான் ரேஷன் கடையில முடிய பிடிச்சு ஆட்டுவான், நான் ஆட்டக்கூடாது. உலகத்தான் தண்ணி பம்புல சண்டை போடுவான், நான் சண்டை போடக்கூடாது. உலகத்தான் சட்டை போட்டானா தூக்கு கயிறு மாட்டுவா, நான் மாட்டக்கூடாது. என்ன அல்லேலியா வரமாட்டுக்கு, என்ன ஒரு மாதிரி பாக்கிய, ஒரு அல்லேலியா சொல்லுங்க. அப்படியே பக்கத்துல கை குடி சொல்லு பாருங்க, வித்தியாசம் இருக்கணும். அதுதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. நான் அந்த கார் எடுத்தேங்க. ரெண்டு மாசம் அந்த கார்ல போகும்போது போலீஸ்காரன் என்னை பிடிச்சி நிப்பாட்டினாங்க. கன்னடியா கன்னடியா இருக்கு, லைசன்ஸ் இருக்கா, பெல்ட் போட்டியான்னு. என்னைக்கு வசனம் ஒட்டணும்னா ஒருத்தர் நிப்பாட்டல. முன்னால என் சமூகம் உனக்கு முன்பாக, பின்னால உங்கள் துக்கத்தை இயேசு. சந்தா நைட்டு ஒரு மணிக்கு போகும்போது இப்படி பாப்பாங்க, வசனம் ஒயிட் கலர் காரு, பின்னால பாப்பாங்க வசனம், நிப்பாட்டவே மாட்டாங்க. பாருங்க, ஒரு கார்ல கூட வித்தியாசம் வரும்போது மரியாதை வருதா இல்லையா?
இயேசு உங்களை மதிக்கணுமா? அந்த தேசத்துல உங்களை மதிப்பா உயர்த்தணுமா? எல்லாத்திலையும் வித்தியாசம் இருக்கணும். இவ்வளவு நாள் இப்படி பேசிருக்கலாம், நம்ம வாயெல்லாம் கொஞ்சம் அடக்கிட்டு சோத்துறான்னு சொல்லணும். என்ன கை வராதில்ல? அல்லேலூயா. தோல்ல தட்டி சொல்லுங்க, இவ்வளவு நாள் வித்தியாசமா பேசியிருக்கலாம், இனி வார்த்தை எல்லாம் சரியா இருக்கணும். ஏன்னா நீ கிறிஸ்தவன். அல்லேலூயா. கையை வைத்து அல்லேலூயா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் பிளாக் போட்டிருக்கேன். இப்ப என்ன பார்த்தாலே நிறைய பேர் வக்கீலான்னு கேட்காங்க. ஒரு மரியாதை இருக்கு, ஆமாவா இல்லையா? நிறைய இடத்துல சொல்லுவாங்க வக்கீலான்னு கேட்பாங்க. சில இடத்துல உண்மையிலே இப்படி கை சல்யூட் அடிச்சு விட்டுருக்காங்க, வக்கீலா இருப்பார் போலுக்கு அப்படின்னு. அதே ஒயிட் அண்ட் ஒயிட்ல போட்டா போலீஸ்காரன் நிப்பாட்டே மாட்டான், ஊழியக்காரர் போறாருன்னு. இதை இதே மாதிரி தாடி கிடி வச்சுக்கிட்டு ஒரு உதாரணத்துக்கு சண்டைக்கு வந்துடாதுல, தாடி கிடி வச்சுட்டு இந்த தீவிரவாதி மாதிரி அப்படி போனா நிறுத்தலாம்பா. அப்போ ஒரு ட்ரெஸ்ல கூட நமக்கு மதிப்பு இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க வித்தியாசமா வாழ்ந்து பாருங்க. உலகம் ஆரம்பத்துல உன்னை பைத்தியமா நினைக்கலாம், ஆனா முடிவுல கனம் உனக்கு உண்டு. என் கர்த்தர் உன் சந்ததியை உயர்த்துவார். எத்தனை பேர் கையை தட்டி கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்றீங்க? நாங்கள் வித்தியாசமானவர்கள். ஹல்லேலூயா. சொல்லிடலாமா? சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கை சொல்லுங்க, வெறுக்கப்பட்ட உன்னை உயர்த்துறது மாத்திரமல்ல, ஒழுக்கமா வாழ்ந்தனா, வித்தியாசமா வாழ்ந்தனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உயர்த்துவாரே. இங்க வாமா, வா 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 வா. இதான் ட்ரெஸ். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ கை பிள்ளைக்கு எப்படி இருக்கு பத்தியில? கர்த்தர் ஆசீர்வதி பாருங்க. இது பேசணும் என்னமோ எனக்கு தெரியாது, ஆனா இதுதான் ஆசீர்வாதம். ஓல்ட் is the gold. பழைய மாடல் தான் திருப்பி திருப்பி வரும். நீங்க ட்ரெஸ்ஸை பாருங்க, நம்ம பழைய காலத்துல போட்டோமே மாடலா வந்திருக்கு. ஆனா இதுதான் ஒழுக்கம். கையே இல்லாம தூக்குனா ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். நம்ம ட்ரெஸ்ஸில் கூட வித்தியாசம் தெரியணும். ஹல்லேலூயா. உட்காரு தங்கச்சி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் பேசுறாரா இல்லையா? பேசுறாரா இல்லையா? நம்ம வித்தியாசமா வாழ்ந்தா உயர்த்துவாரா இல்லையா? சூப்பரா நடத்துவாரா இல்லையா? அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரா இல்லையா? எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? சரி, இப்ப மூணாவது சம்பவத்தை பார்க்க போறோம். முதலாவது ஆண்டவர் பேசினார், வெறுக்கப்பட்ட ஜனத்தை நேசிக்கிறார். ரெண்டாவது, வித்தியாசமா வாழும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு என்ன செய்வாரு? ஏன்னா அவ கேட்கிறா, நீர் யூதனாய் இருக்க. அந்த ட்ரெஸ்ல கூட வித்தியாசம் இருந்துச்சு. சரி, மூணாவது கர்த்தர் நம்மோடு என்ன பேச போறார்? நம்ம யார் தெரியுமா? வாசிங்க பாப்போம். அந்த நாலு அதிகாரத்துல ஆமென் ஆண்டவர் நம்மோடு பேசுவார்.